Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் புதிய மத்திய அமைச்சர்கள் பட்டியல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அர்ச்சனா பட்நாயக். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தற்போதைய பிரதம அமைச்சர் யார்? விடை நரேந்திர மோடி. தற்போதைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர்? விடை ராஜ்நாத் சிங். தற்போதைய மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர்? விடை அமித்ஷா. தற்போதைய மத்திய நிதி பெருவணிக நிறுவனங்கள் துறை அமைச்சர்? விடை நிர்மலா சீதாராமன். தற்போதைய மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்? விடை நிதின் கட்காரி. தற்போதைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்? விடை எஸ் ஜெய்சங்கர். தற்போதைய மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் ஊரக மேம்பாடு அமைச்சர்? விடை சிவராஜ் சிங் சௌஹான். தற்போதைய மத்திய கல்வித்துறை அமைச்சர்? விடை தர்மேந்திர பிரதான். தற்போதைய மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர்? விடை பியூஷ் கோயல். தற்போதைய மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர்? விடை அன்னபூர்ணா தேவி. தற்போதைய மத்திய பழங்குடியினர் விவகாரங்கள் அமைச்சர்? விடை ஜூவல் ஓரம். தற்போதைய மத்திய ஜவுளித்துறை அமைச்சர்? விடை கிரிராஜ் சிங். தற்போதைய மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன், ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர்?
விடை JP Nadda. தற்போதைய மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர்? விடை கஜேந்திர சிங் செகாவத். தற்போதைய மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாறுபாடு அமைச்சர்? விடை பூபேந்திர யாதவ். தற்போதைய மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர்? விடை கிஷன் ரெட்டி. தற்போதைய மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள், சிறுபான்மையினர் விவகாரங்கள் அமைச்சர்? விடை கிரண் ரிஜிஜு. தற்போதைய மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சர்? விடை CR Patil. தற்போதைய மத்திய குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர்? விடை ஜிதன் ராம் மாஞ்சி. தற்போதைய மத்திய பஞ்சாயத்து ராஜ், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர்? விடை ராஜீவ் ரஞ்சன் சிங். தற்போதைய மத்திய ரயில்வே, செய்தி ஒலிபரப்பு, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர்? விடை அஸ்வினி வைஷ்ணவ். தற்போதைய மத்திய துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர்? விடை சர்பானந்த் சோனோவால். தற்போதைய மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர்? விடை வீரேந்திர குமார். தற்போதைய மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர்? விடை ராம் மோகன் நாயுடு. தற்போதைய மத்திய எஃகுத்துறை, கனரக தொழில்கள் அமைச்சர்? விடை HD Kumaraswamy. தற்போதைய மத்திய நுகர்வோர் விவகாரங்கள், உணவு பொது விநியோகம், புதிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சர்?
விடை பிரகலாத் ஜோஷி. தற்போதைய மத்திய மின்சாரம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர்? விடை மனோகர் லால் கட்டார். தற்போதைய மத்திய பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு துறை அமைச்சர்? விடை ஹர்தீப் சிங் புரி. தற்போதைய மத்திய தகவல் தொடர்பு, வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை அமைச்சர்? விடை ஜோதிராதித்யா சிந்தியா. தற்போதைய மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு, தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர்? விடை மன்சுக் மாண்டவியா. தற்போதைய மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை, நாடாளுமன்ற விவகாரங்கள் இணையமைச்சர்? விடை அர்ஜுன் ராம் மேக்வால். தற்போதைய மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சர்? விடை சிராக் பாஸ்வான். தற்போதைய மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கம், திட்டமிடல், கலாச்சாரம் இணையமைச்சர்? விடை ராவ் இந்தர்ஜித் சிங். தற்போதைய மத்திய ஆயுஷ், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர்? விடை பிரதாப் ராவ் ஜாதவ். தற்போதைய மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவு கல்வி இணையமைச்சர்? விடை ஜெயந்த் சௌத்ரி. தற்போதைய மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், புவி அறிவியல், பிரதமர் அலுவலகம், பணியாளர், பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், விண்வெளி, அணுசக்தி இணை அமைச்சர் யார்? விடை ஜிதேந்திர சிங். நண்பர்களுக்கான கேள்வி: தற்போதைய மத்திய கல்வித்துறை அமைச்சர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.